شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصمه.
بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين. ஒரு மோமினுடைய வாழ்க்கை இம்மையிலும் மறுமையிலும் சிறந்ததாக மாற மோமின்களுக்கு கவனம் தேவை என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப எந்த ஒரு காரியத்தையும் கவனத்தோடு செய்யணும். கவனக்குறைவாக இருப்பது மோமினுக்கு அழகல்ல. அப்ப கவனமாக நாம இருக்கணும் அப்படிங்கிறது மார்க்கம் பல வழிகள்ல நமக்கு வற்புறுத்துது. அல்லாஹ் நரகவாசிகளை பற்றி சொல்லும் போது, வலக்கது தரஅனா கசீரம் மினல் ஜின்னி வல் இன்ஸ், மனிதர்களில இருந்தும் ஜின்னுகளில இருந்தும் நிறைய நபர்களை நாம நரகத்திற்காகவே படைத்திருக்கிறோம் என்கிறார். இப்ப மனிதர்கள்ல இருந்தும் ஜின்னுகள்ல இருந்தும் நிறைய நபர்களை நாம நரகத்திற்காக படைச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அடையாளங்களை அல்லாஹ் சொல்றான். அவங்க எப்படிப்பட்டவங்கன்னா, லஹும் குலூபுன் லா யஃப்கஹூன பிஹா, இதயங்கள் இருக்கும் சிந்திக்க மாட்டாங்க. அவர்களுக்கு கண்கள் இருக்கும் ஆனா அது கொண்டு பார்க்க மாட்டாங்க. வலஹும் ஆதானும் லா யஸ்மஊன பிஹா, காது இருக்கும் அது கொண்டு கேட்க மாட்டாங்க. அவ பார்க்க வேண்டியதை பார்க்க மாட்டாங்க, கேட்க வேண்டியதை கேட்க மாட்டாங்க, சிந்திக்க வேண்டியதை சிந்திக்க மாட்டாங்க. தேவையில்லாததை சிந்திப்பாங்க, தேவையற்றதை பார்ப்பாங்க, தேவையற்றதை கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு உலாயிக்க கல்லன்னாம், இவர்கள் கால்நடைகளை போல அல்லாஹ் சொல்றான். அடுத்து வர்றான், பல் இல்லை இல்ல, ஹும் அவல்லு, அதுகளை விட இது கேடு கெட்டது.
ஏன்னா கால்நடைகளுக்கு சிந்திக்கிற கல்வு கிடையாது. ஆனா இவருக்கு சிந்திக்கிற கல்வு இருக்குது, இதயம் இருக்குது. அது இருந்து இவர் சிந்திக்க மாட்டேங்கிறார். அதனால முதல்ல கால்நடைன்னு சொன்ன அல்லாஹ் அதுக்கு அடுத்து சொல்றான், பல் இல்ல இல்ல, அவங்க இவங்க அதுகளை விட கேடு கெட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆயத்தை அல்லாஹ் முடிக்கும் போது உலாஇக ஹுமுல் காஃபிலூன், இவர்கள் கவனக்குறைவானவர்கள். அப்ப இவங்க சிந்திக்காம இருக்கிறதுக்கு, சத்தியத்தை பார்க்காம இருக்கிறதுக்கு, சத்தியத்தை கேட்காம இருக்கிறதுக்கு என்ன காரணம்னா அவங்கள்ட்ட இருக்கிற கஃப்லத், கவனக்குறைவு. இந்த கவனக்குறைவு உள்ளவர்கள் நரகத்திற்காக அவர்களை நாம படைச்சிருக்கிறோம். இப்ப இந்த கவனக்குறைவு ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. எந்த ஒரு காரியத்திலும் கவனமா இருக்கும். நாம ஒரு சாலையில வண்டி ஓட்டுறோம், நில், கவனி, செல். அப்ப நீ போகும்போது கவனிச்சு போ. அந்த கவனமற்ற தன்மை ஒரு பெரிய விபத்துக்கான காரணமாக மாறும். இப்ப அது சொன்னாங்க, நம்ம இஸ்மாயில் சொன்னாங்க, மஞ்சள் லைட்டு எதை காட்டும்? சிக்னல்ல கவனமா இரு அப்படிங்கிறத காட்டும். சிவப்பு நில்லுன்னு சொல்லும், கிரீன் போன்னு சொல்லும். ஆனா மஞ்சள் லைட்டு என்ன சொல்லும்? கவனமா இரு அப்படிங்கிற ஒரு சுதாகரிப்போட இரு அப்படிங்கறது நமக்கு வெளிப்படுத்தும். அதுதான் அல்லாஹ் சொல்றான், மூமின் என்றால் விழிப்புணர்வோட இருக்கணும், அவங்கள்ட்ட கவனக்குறைவு வரவே கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு யுத்தத்துக்கு போயிட்டு ஒரு மரத்தடியில வந்து உட்கார்றாரு. அப்ப கால் வந்து முழுக்க மூடும்படியான மரத்தினாலான ஒரு செருப்பு போட்டிருந்தாங்க. அந்த செருப்பை கலட்டி போட்டுட்டு உட்கார்ந்தாங்க. ஒரு குருவி ஒண்ணு அந்த மரத்துல இருந்து இறங்கி வந்து அந்த செருப்பு அப்படியே சுத்திக்கிட்டே இருந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யோசிச்சாங்க, இந்த குருவி ஏன் இந்த செருப்பை சுத்துதுன்னு யோசிச்சாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க. வந்து அந்த செருப்பை இடது கையால எடுத்து கவுத்து கீழே தட்டுனாங்க. தட்டின உடனே அந்த செருப்புல இருந்து ஒரு பூச்சி வெளியே வருது. அந்த பூச்சியை குருவி பிடிக்குது. குருவி சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. இப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் உங்கள்ட்ட சொல்ல சொன்னா இந்த மாதிரி கால் முழுக்க மூடுற செருப்பை நீங்க அணியிறதா இருந்தா அதை இடது கையால எடுத்து 3 தடவை கீழே தட்டிக்குங்க. அதுல ஏதாவது புழு பூச்சி இருந்தா அது வெளியே போயிரும். அதுக்கு பின்னால் நீங்க கால்ல போட்டீங்கன்னா அந்த பூச்சியால உங்களுக்கும் ஆபத்து இல்ல, உங்க மிதியால பூச்சிக்கும் ஆபத்து இல்லை.
அப்ப ஒரு சுதாகரித்த நிலை, சாதாரணமா வேகமா போறது, எடுத்தேன் கவுத்தேன்னு ஒரு காரியத்தை செய்யறது, அல்லது குப்புற கிடக்கிற செருப்பு அப்படி காலாலே நவுட்டி காலை உள்ள திணிக்கிறது. நம்ம நிறைய படிச்சிருக்கிறோம். ஒரு பூட்ஸ்ல ஒரு ஃபுட்பால் பிளேயருடைய பூட்ஸுக்கு உள்ளால ஒரு பாம்பு இருந்துச்சு. அது வாட்ஸ்அப் வீடியோக்களை நம்ம பார்க்கிறோம். அது எப்படி உள்ள போச்சுது. அது போல சென்னையில ஒரு குழந்தை, LKG குழந்தை, காலையில ஸ்கூலுக்கு அனுப்பப்பட்ட குழந்தை, அது ஒரு 11 மணிக்கு வீட்டுக்கு இறந்த நிலையில வருது. காரணம் என்னன்னா, அது போட்டிருந்த அந்த செருப்பு பூட்ஸ், அந்த சாக்ஸுக்கு அந்த செருப்புக்கு உள்ளால ஒரு சின்ன கருந்தேள் இருந்து அந்த கருந்தேள் குழந்தையை கடிச்சது. அப்ப இங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சுதாகரித்த நிலை, கவனக்குறைவில்லாத நிலை. அப்ப எல்லா காரியங்களையும் நிதானமா, அழகா, ஒழுங்கா, பரபரப்பு இல்லாம, பதட்டம் இல்லாம, ரிலாக்ஸா செய்யக்கூடிய குணம் மோமின்களுடைய குணம். இது சொர்க்கவாசிகளுடைய குணம். இப்ப இதைதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மோமினாக இருக்கிறவருக்கு கவனம் வேணும், அவர் எதையுமே கவனத்தோடு கையாளணும். அல்லாஹ் சொல்றான், வதுகுர் ரப்பக ஃபீ நஃப்ஸிக. நபியே, உங்களுடைய ரப்ப உங்களுடைய நஃப்ஸ்ல நினைச்சுக்கிட்டே இருங்க, உங்களுக்கு உள்ளால நினைச்சுக்கிட்டே இருங்க. தலர்ருஅன், பணிந்த நிலையில, சும்மா இருக்கும் போதெல்லாம் அல்லாஹ் அல்லாஹ், யார்கிட்ட நாம உட்கார்ந்து இருந்தாலும் சரி, மனசு மட்டும் அல்லாஹ் அல்லாஹ். அப்ப பணிந்த நிலையில, ஹீஃபத்தன், பயந்த நிலையில உங்களுடைய நஃப்சுக்குள்ள உங்களுடைய ரப்ப நினைச்சுக்கிட்டே இருங்க. தூனல் ஜஹ்ரி பில் கவுல், சொல்ல கொண்டு சப்தமிடாம. சில பேர் இருப்பான், அவங்க முன்னால மைக்கு தூக்கி வச்சுட்டா லா இலாஹ இல்லல்லாஹ் சத்தமா இருக்கும், மைக்கை உருவிட்டோம்னா வாயும் திறக்க மாட்டான். அவன் ஒரு சப்தமா பேசணும் அல்ல சப்தமா திக்ரு செய்யணும், அப்படி இல்லை. அல்லாஹ் சொல்றான், தூனல் ஜஹ்ரி பில் மினல் கவுல், சப்தமிடாம உங்க நஃப்சுக்கு உள்ளால அல்லாஹுவ பணிந்த நிலையில நினைச்சுக்கிட்டே இருங்க. வலா தக்கும் மினல் காஃபிலீன். இங்கே அல்லாஹ் சொல்றான், கவனக்குறைவானவர்களில் இருந்தும் நபியை நீங்க ஆகிடாதீங்க. அப்படி திக்ரை நீங்க விட்டுட்டீங்கன்னா, உங்க கல்புல இருந்து அல்லாஹ்வோட சிந்தனையை நீங்க எடுத்துட்டீங்கன்னா கவனக்குறைவு வந்து ஒட்டிக்கிறோம். அந்த கவனக்குறைவு வந்துட்டா தொழலாம். இப்போ தானே ஆரம்பிச்சாங்க, ஒரு 8 ரக்காத்து போட்டு 8 ரக்காத்து போயிட்டா ஒரு 4 பேர் போவான், அந்த 4 பேர் இடத்தை அடைக்க நாம போயிடலாம். அப்ப பள்ளி சஃப்பு கரெக்டா இருக்கும் அப்படிங்கிற ஒரு போகலாம். அது ஒரு அசால்ட்டா. இது நாளடைவுல மனுஷனை சருக செஞ்சிரும். இது அல்ல, எல்லா நிலைகளிலும், தொழுகை மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட எல்லா காரியங்களையும் மனிதனுடைய நிலையை மோசமானதாக மாற்றும் என்கிறதுனாலதான் இந்த கவனக்குறைவு என்கிறத நரகவாசிகளுக்கான அடையாளமாக அல்லாஹ் சொன்னான்.
ஒரு மனுஷன் இருந்து தொழுகை எப்போ வெளியே போகும்? குர்ஆன் பல இடங்கள் அல்லாஹ் பேசுறான். முனாஃபிக்குகளை பத்தி அல்லாஹ் பேசுறான். முனாஃபிக்குகள் யாரு? நயவஞ்சகர்கள். ஈமான நாக்கால சொல்லி இதயத்துல அல்லாஹ்வுடைய ரசூல நிந்திச்சவங்க, அவங்க மேல வன்மம் கொண்டவங்க, பகை கொண்டவங்க. ஆனா முன்னால வரும்போது நல்லா நடிப்பான். பெருமானாருக்கு முன் ரசூலுல்லாஹ்க்கு தெரியும், தெரிஞ்சாலும் அவன் நாக்கால கலிமா சொல்றான் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக சிரிச்சுக்கிட்டே அவன்டையும் அவன் கையை பிடிச்சும் பேசுறாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவனுங்களை பத்தி அல்லாஹ் சொல்லும் போது அவன் சொல்றான், அல்லாஹ் சொல்றான், இதா காமு இல ஸலா காமு குசாலா, அவங்க தொழுகைக்காக எழுந்தா சோம்பேறிகளாகவே நிற்கிறாங்க. ஒலா எதுக்குரூன் அல்லாஹ இல்லா கலீலா, அல்லாஹ் கம்மியா தான் திக்ரு செய்யறான். அல்லாஹ்வோட சிந்தனையும் அவன் கல்புல கம்மியா இருக்குது. தொழுகையில எழும்பி நின்னாலும் உடம்ப அங்க ஆட்டி இங்க ஆட்டி, இடுப்ப அப்படி ஆக்கி இப்படி ஆக்கி, கையை அங்க தூக்கி இங்க தூக்கி, ஒரு சைஸான ஒரு மனநிலை, ஒரு மகிழ்ச்சி, ஒரு ஆனந்தம். என் ரப்புக்கு முன்னால நான் நிக்கிறேன், அல்லாஹ் என்ன பாக்குறான், நான் அவனை பார்க்கலன்னாலும் அவன் என்ன பார்க்கறான். அதானே, நாம அல்லாஹுவை பார்க்கலனாலும் அல்லாஹ் நம்ம பார்க்கிறான். அல்லாஹ்வுக்கு முன்னால நாம எப்படி நிற்போம்? இப்ப கண்ணுக்கு முன்னால நம்முடைய மரியாதைக்கு உரிய ஒரு நபர் நம்ம கண்ணுக்கு முன்னால் நின்னா நாம எப்படி நிற்போம்? ஆடுவோமா? ஆடவே மாட்டோம். ரொம்ப கப்சிப்புன்னு நிற்போம். ஏன்னா அந்த ஆளுக்கான மரியாதை. அவ கண்ணுக்கு முன்னால ஆள் இருக்கும் போது நாம எத்தனை மரியாதையா நிக்கிறோம். அதே நேரத்துல நம்முடைய ரப்பு நம்மை பார்க்கிறான் என்கிற அந்த மனநிலை வரும்போது தொழுகையில கவனக்குறைவில்லாத நிலை வந்துட்டா, இந்த கவனக்குறைவில்லாத நிலை வந்துட்டா நம்முடைய வாழ்க்கையினுடைய எல்லா நிலைகள்லையும் அது ஒட்டிரும். இப்ப சில பேர் இருப்பாங்க, கவனம் அப்படியே இருப்பாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய பேரை கேட்டா சத்தமா செலவா சொல்லுவான். அது அவன் பழகி போன ஒரு காரியம், அதுல கவனக்குறைவே வராது. ஏன் எப்ப கவனக்குறைவு வருது? மறதி வரும்போது கவனக்குறைவு வரும், அசால்ட் வரும்போது கவனக்குறைவு வரும், நான் அந்த பேர் மேல ஒரு இன்பம் இல்லாத போது கவனக்குறைவு வரும். பேர் மேல இன்பம் வந்துட்டா, சாதாரணமா சில பேர் இருக்கு. நான் IPL season தானே, தோனி சென்னை மைதானத்துல இறங்குறாரு. இறங்கும் போது ஸ்டேடியத்தினுடைய ஆர்ப்பரிப்பு எப்படி இருக்கு? என்ன காரணம்? அந்த ஆள் மேல ஏற்பட்டிருக்கிற ஒரு வகையான அன்பு, அவ்வளவுதான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரு முஹம்மத் அப்படிங்கிற அந்த பேரு கேட்கும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு அந்த ஆளுடைய கல்புல வந்து நாக்கு வழியாக வெளிப்பட்டா, இந்த ஆள் பாத்ரூம்ல இருந்து அந்த பேரை கேட்டாலும் அவன் வாய் அவன் அறியாம உச்சரிச்சிடும். அந்த நிலைக்கு அவன் மாறிடுவான். இதெல்லாம் எதனா இப்போ இதெல்லாமே நம்முடைய ஓர்மன சிந்தனையை உண்டாக்கக்கூடிய காரியங்கள். தொழுகையில அல்லது துவாவுல அல்லது நபியினுடைய பேரை கேட்கிற இடத்துல அல்லது திக்ருல எல்லா நிலைகள்லையும் அல்லாஹ் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை மனசுக்குள்ள நாம ஓட விடும் போது நம்மை அறியாமல் ஒரு உந்துதல், ஒரு சக்தி நமக்கு உள்ளால் எழுவதை நம்மால் உணர முடியும். அப்படி உணரக்கூடிய பாக்கியம் ஒருவருக்கு கிடைத்து விட்டால் அவர் சொர்க்கவாசி என்பதற்கான மிகப்பெரிய அடையாளம். அல்லாஹ் அந்த நசீபை நமக்கு நிறைவாக தருவானாக.
அப்ப கவனம் எல்லா நேரங்கள்லயும் இருக்கணும். சஹாபிகள் அதுதான் ஆயிஷா அம்மா ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், லைலத்துல் கத்ருடைய இரவு என்று நான் அறிந்து கொண்டால், நல்ல வார்த்தை, ஹதீஸுடைய வார்த்தை என்ன? லைலத்துல் கத்ர் இதுதான் என்று தெரிந்தால் நான் என்ன துவா ஓதணும்னு கேட்டாங்க. அப்ப அந்த வார்த்தையினுடைய தொனி என்ன? லைலத்துல் கத்ர் என்னன்னு தெரிஞ்சா, அப்ப தெரிகிறதுக்கான அடையாளங்கள் இருக்கு, தெரிவிக்கிறதுக்கான ஆளுகளும் இருக்கிறாங்க. அந்த வார்த்தைக்குள்ள அது இருக்கு. அப்படி நான் தெரிஞ்சா என்ன செய்யணும்னு கேட்கும் போது ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா அம்மாட்ட சொன்னாங்க, அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன், அல்லாஹ் நீ மன்னிக்கிறவர், துஹிப்புல் அஃப்வ, மன்னிப்ப விரும்புறவர், ஃபஅஃபு அன்னி, என்ன மன்னிச்சு. இதை நீங்க அதிகமா சொல்லிக்கிட்டே இருக்கணும்னு சொன்னாங்க. இது ஒற்றைப்படையினுடைய நாள் இல்ல, இது 24 தான் அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. எல்லா ரமலானுடைய பிந்திய பத்துல இஅ்திகாஃபு கடமையாக்கப்பட்டது, சுன்னத்தாக்கப்பட்டதற்கான காரணம், எந்த நாளில் வேண்டுமானாலும் அல்லாஹ்வுடைய அருள் இறங்குகிற தினமாக அது மாறலாம். எனவே 10 நாட்களில் நாம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய தினம் உட்பட எல்லா நாட்களிலும் நாம் கவனமாக இருக்க வேண்டும். இந்த வார்த்தையை அதிகம் சொல்ல வேண்டும். கவனக்குறைவில் இருந்து விடுபட்டு விழிப்புணர்வோடு இருக்கக்கூடிய மூமின்களுடைய கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக, அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன், வ ஸலாமுன் அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஹக்கி ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். اللهم صل على محمد وعلى آل أهل البيت وسلم، وصل على جميع الأنبياء المرسلين، والحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله.
شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصمه.